தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்களை அதிகம் அதிகமாய் அன்பு செய்து ஆசீர்வதித்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்திய இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். எங்கள் வாழ்க்கையின் ஒரு ஒளியாய், எங்கள் வாழ்க்கையின் வழியாய், ஆற்றலாய், சக்தியாய், தூய ஆவியாராய், தூய ஆவியானவரின் வழி நடத்துதலாய், எங்கள் வாழ்க்கையின் வெற்றியாய், எங்கள் வாழ்க்கையின் முயற்சியாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் இருந்த எல்லா தருணங்களையும் நினைத்து நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். இயேசுவே, இரவு சூழ்ந்துள்ள இந்த வேளையிலே எங்களை ஆசீர்வதியும். உமது அன்பும் ஆசீரும் எப்போதும் எங்களோடு கூட இருக்கட்டும். நல்லதொரு ஓய்வினை கொடுத்து மீண்டும் புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை தந்தருளும். உமது வான தூதர்களும் உமது சிலுவை அடையாளம் நான்கு பக்கங்களும் உமது இரத்த கோட்டையும் எங்களை அரணாக காத்து மீண்டும் புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை தந்து எங்களையும் எங்களை சார்ந்த எங்கள் குடும்பத்தாரையும் எங்களோடு பணி செய்பவரையும் இன்று நாங்கள் சந்தித்த ஒவ்வொருவரையும் எங்களுடன் ஜெப உதவி கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மீண்டுமாக புதிய விடியல் காணும் பாக்கியத்தை தந்தருள வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உள்ளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே. தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. கடுகளவு விசுவாசம் தேவை என்று ஓடி வந்தேன், கரையாத கல்மனமும் கரைந்திட காத்திருந்தேன். கடுகளவு விசுவாசம் தேவை என்று ஓடி வந்தேன், கரையாத கல்மனமும் கரைந்திட காத்திருந்தேன். இனி இறை வார்த்தை விதையாகி இறைவாழ்வு பயிராகி குறையில்லா நிறைவாழ்வு நிறைவாக தினம் பெறவே கேட்கிறேன், தேடுகிறேன், தட்டுகிறேன் தெய்வமே. தினம் ஒரு வரம் வேண்டும், தீர்க்கமாய் தினம் வேண்டும், தீங்கில்லா உள்ளம் வேண்டும், தீர்ப்பிடாத மனம் வேண்டும் இயேசுவே. தேடுகிறேன், கேட்கிறேன், தட்டுகிறேன் தெய்வமே. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 14, இறைச்சொற்றொடர்கள் 15-16, 23-26. இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் புகழச் செய்யும். ஆமேன்.
நெத்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம், பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். இந்த இரவு நம்மை விட்டு பிரிந்து சென்ற நமது குடும்பத்தார், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டிக் கொள்வோம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய வரத்தை புனித சூசையப்பரிடம் வேண்டுவோம். இந்த இரவு எவ்வித நோய் நொடிகளும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், விஷ ஜந்துகள் நச்சுப்பூச்சிகள் நம்மை தீண்டாது பாதுகாக்க புனித வனத்து அந்தோனியாரை நோக்கியும் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னையின் நாளாகிய இன்று அன்னையே எங்களையே உம்மிடம் அர்ப்பணித்து வேண்டுகிறோம். நீரே எங்கள் வாழ்க்கையும் வழியும் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை காக்க வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.